Praise the Lord. கர்த்தர் நல்லவர். இன்னைக்கு உங்களை பார்க்குறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. இன்னைக்கு கூட ஒரு சின்ன கதையை நம்ம பார்க்க போகிறோம். அந்த கதையில ரெண்டு முக்கியமான கேரக்டரை நம்ம பார்க்குறோம். ஒரு கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா வேட்டைக்காரன். வேட்டைக்காரன் வந்து என்ன பண்ணுறாருன்னா, ஒரு நாள் காட்டுக்கு போகிறாரு. காட்டில் இருக்க எல்லா விலங்குகள் எல்லா பறவைகளையுமே வந்து ஒரு வேட்டையாடுறாரு. வேட்டையாடும் பொழுது அவர்கிட்ட இருக்க அந்த ஆயுதம் வந்து உடஞ்சி போயிருது. அந்த அம்பு உடஞ்சி போனதுமே அவருக்கு வேட்டையாடுறதுக்கு என் கையில் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி பார்க்குறாருங்க. அப்படியே சுற்றி அங்கெல்லாம் பார்க்கும்போது சின்ன சின்ன கல்லெல்லாம் பா பார்க்குறாரு. அந்த கல்லெல்லாம் அப்படியே எடுக்கிறாரு. எடுத்து ஒவ்வொரு விலங்கா ஒவ்வொரு பறவைகளா ஒவ்வொரு விலங்கா அவர் வந்து வேட்டையாடிக்கிட்டே வராருங்க. அப்படி வேட்டையாடிட்டு வரும்போது லாஸ்ட்டாக எல்லாமே முடிஞ்சு போச்சு. அந்த ரெண்டாவது கேரக்டர் நான் சொன்னேன் இல்லையா, அதுதான் அந்த வியாபாரி. அந்த வியாபாரி அப்படியே நடந்து வரும்பொழுது, என்னப்பா என்னப்பா என்ன பண்ணுற, அந்த கல்லை வச்சு நீ என்னப்பா வேட்டையாடிக்கிட்டு இருக்க, அது ஒரு விலை மதிக்கக்கூடிய ஒரு ஆபரணம், ஒரு விலை மதிக்கக்கூடிய ஒரு பொருள்பா, நீ அதை வச்சு இப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லும் போது தான் அந்த வேட்டைக்காரனுக்கு புரிஞ்சிருக்கு, ஐயையோ நான் இவ்வளோ நேரம் வேஸ்ட் பண்ணிட்டேனே, அந்த பொருளை நான் வச்சிருந்தேன்னா இந்நேரத்துக்கு நான் எப்படி இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் யோசிக்கும் போது தான் நம்மளும் வந்து பார்த்தீங்களா நிறையா நேரம் நம்மளுக்கு வந்து டைம் நம்ம வந்து ரொம்ப ஈஸியாக நமக்கு கிடைக்குதுங்க. அதை நம்ம ரொம்ப வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். எபேசியர் ஐந்தாவது அதிகாரம் பதினாறாவது வசனம் நம்ம இப்படியாய் வாசிக்கிறோம். பதினைந்தாவது வசனத்துல கூட, ஆனபடியினாலே நீங்கள் ஞானமற்றவர்களைப் போல் நடவாமல் ஞானம் உள்ளவர்களைப் போல கவனமாய் நடந்து கொள்ள பார்த்து நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று நம்ம இந்த வேத பகுதியில் நம்ம வாசிக்கிறோங்க. இது வரைக்குமே நம்ம எவ்வளோ டைம் எவ்வளோ நேரங்கள் நம்ம வேஸ்ட் பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, இனி வர நாட்களில் ஒவ்வொரு நேரத்தையுமே பிரயோஜனமுள்ள முறையில் பயன்படுத்தலாம். Thank you. God bless you. Have a nice day.